குற்றவாளி கூண்டில் நீதிபதியை தள்ளி சரமாரியாக கேள்வி கேட்ட சிறுவன். ஒரு ஹெல்மெட் தானே போட சொன்னாங்க, அதுக்கு இவ்வளோ கோவமா? உயர் நீதிமன்ற உத்தரவின்படி ஹெல்மெட் வேட்டையாடும் காவல்துறையின் கண்டிப்பு மேலும் விரிவடைய விரும்புகிறேன். பஸ்ஸில் பயணம் செய்த ஐம்பத்தஞ்சு பேருக்கு மட்டும் லைசன்ஸ் தராங்க. ஆனால் சராசரியாக நூற்றி பத்து பேர் வரை திணிக்கப்படுறாங்க. படிக்கட்டில் மட்டும் பதினெட்டு பேர் தொங்க விடப்படுறாங்க. ரயிலில் ஒரு பெட்டிக்கு எழுபத்தி ரெண்டு பேர் தான் பயணம் செய்யணும். ஆனால் எத்தனை பேர் பயணம் செய்கிறாங்க? ஒவ்வொரு பத்திரப்பதிவு அலுவலகத்திலும் லஞ்சம் கொடுக்காமல் வேலை முடியுமா? ஓவர்லோடு கேஸ் போட்டால் லாரி பஸ்ஸு ஒரு நாள் கூட ஓடாது. ஷேர் ஆட்டோவில் இருபத்தி ரெண்டு பேரை ஏற்றுறாங்க, தடுக்கலாமே. அரசு கேபிள் கட்டணம் எழுபது ரூபாய். கேள்வி கேட்டால் மக்களுக்கு படம் தெரியுமா? Point to point L S S express, அடடா, கட்டண கொள்ளைய இரண்டே நாளில் அரசு தடுக்கலாமே. ஸ்டாம்ப் பேப்பர் இருபது சதவீதம் அதிக விலை, ஒரு நாள் போதுமே, தடுத்து விடலாமே. பாவம் அப்பாவி பொதுமக்கள். பஸ்ல இரண்டு ரூபாய் சில்லறை வாங்காம இறங்கக்கூடாதுன்னு தூங்காமலே வராங்க பொதுஜனங்க. முப்பது ரூபாய் டிக்கெட்டு தொண்ணூறு ரூபாய். ஆன்லைன்ல புக் செஞ்சா மேலும் ரூபாய் இருபது. சைபர் கிரைம்ல கேஸ் போடலாமே தியேட்டர் மேல. எப்படிப்பட்ட கேப் மாதிரித்தனம், மொல்ல மாதிரித்தனம். ஹெல்மெட் அணியெல்லாம் ஆவணங்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்படுமாம். ஊழல் செய்து சிக்கிய மந்திரிகளின் சொத்துக்களை ஆவணங்களை பறிமுதல் செய்ய மாட்டேங்கிறாங்க. பல கோடி கட்டிடங்கள் இடிந்து பல பேர் பலியாகினாலும் கட்டுவதற்கு உரிமம் கொடுத்த அதிகாரியின் ஆவணங்களை பறிமுதல் செய்ய மாட்டேன்றாங்க. தவறான மருத்துவத்தால் பல பேர் பலியாகியும் மருத்துவம் கொடுத்த மருத்துவர் சான்றிதழ் பறிமுதல் செய்ய மாட்டேன்றாங்க. ஆத்து மணலை கொள்ளையடிச்சு உடந்தையாக செயல்படும் வருவாய்த்துறை அதிகாரிகளின் பதவிகளை பிடுங்க மாட்டேன்றாங்க. மலைகளை காணாமல் போகும் அளவிற்கு கனிம வள கொள்ளைக்கு உடந்தையாக இருந்த அதிகாரியின் சான்றிதழ்களை பறிமுதல் செய்ய மாட்டேன்றாங்க. மறந்து வீட்டில் விட்டு போய்விடும் ஹெல்மெட்டுக்கோ உங்கள் இருசக்கர வாகனத்தின் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்படுமாம். ஹெல்மெட் விஷயத்தில் கடுமையாக நெருக்கடி கொடுக்கும் நீதியரசர்களே, காவல்துறையினரே, உங்களிடம் சாமானிய மக்களின் ஒருவனாக கேள்வி கேட்க ஆசைப்படுகிறேன். ஹெல்மெட் அணியாமல் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வரை வழக்கு பதிவு செய்து வாகனங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் அலைய வைத்துக் கொண்டு இருக்கிறீர்களே. புகைப்பிடித்தல் மரணம் நிச்சயம் என்று தெரியும். அதில் கருகிய நுரையீரல் படத்தை மட்டும் போட்டுவிட்டு விற்பனை செய்ய அனுமதி அளித்துள்ளது யார்? குடிப்பழக்கம் உயிருக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு என்று அச்சிட்டுவிட்டு அதை அரசாங்கமே விற்பனை செய்வது நியாயமா? நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டிய கோடிக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் இருக்கும்போது சாமானிய மக்களை வாட்டி வதைக்கும் இந்த வழக்குகள் அவசியம்தானா? தமிழகத்தில் உள்ள அனைத்து சாலைகளும் தரமானதாக உள்ளது என்று உங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? நீதிபதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பத்து நாட்களுக்கு ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனங்களில் வலம் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி காட்ட முடியுமா?
ஹெல்மெட் என்பது அவசியம்தான், இல்லை என்று மறுக்க முடியாது. அது நெடுந்தூர பயணங்களில் நெடுஞ்சாலைகளில் செல்பவருக்கு பொருந்தும். இருபதிலிருந்து முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் நகரவாசிகளை ஏதோ குற்றவாளிகளை பிடிப்பது போல் விரட்டி விரட்டி பிடிப்பதுதான் உங்களுடைய விருப்பமா? சமீபத்துல ஹெல்மெட் அணியாத ஒருத்தரை ஒரு காவலர் விரட்டி அந்த இருசக்கர ஓட்டுநர் விபத்தில் சிக்கி பலியானாரு. இந்த சட்டம் அமலுக்கு வந்த பின் இதுவரை ஹெல்மெட் அணிந்தும் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் சாலை விபத்தில் பலியாகி உள்ளார்களே, அதற்கு என்ன விளக்கம் தரப்போகிறீர்கள்? சாலை விதிமுறைகளை பற்றி தகவல்களை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கட்டாயமாக பாடமாக கொண்டு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தலாமே. ஹெல்மெட் அணிவதால் சிலருக்கு வியர்வை, அலர்ஜி, தலைவலி, முடி கொட்டுதல், தலையின் புண் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. கொலை, கொள்ளை, வழிப்பறி செய்யும் சமூக விரோதிகளுக்கு சாதகமாக அமைகிறது. ஹெல்மெட் அணிவதன் அவசியத்தை மட்டும் வலியுறுத்தி விட்டு போகலாமே. மீத்தேன், ஹை கார்பன் நியூட்ரினோ இவையெல்லாம் எதற்காக? வண்டி ஓட்டுறவங்களுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு ஏன்? இப்ப சொல்லுங்க, ஹெல்மெட் அணிவதை நீங்கள் கட்டாயப்படுத்துவது எந்த வகையில் நியாயம்? இந்த பதிவை ஏத்துக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.